டீலர்ஸ் அண்ட் வாடிக்கையாளர் அனைவருக்கும் ஒரு உற்சாகமான இனிய மாலை வணக்கம். அனைவருக்கும் மாலை வணக்கம் சார்.
Thank you madam.
குழுக்களுக்கு வருகை தந்திருக்க புது கஸ்டமர் நம்ம கம்பெனியோட டீலர் அனைவரையும் வருக வருக என அன்போடு வரவேற்கிறேன். ஓகே சார், இது வந்து செகண்ட் பேஜோட நாலாவது மாசம் குழுக்கள். ஒவ்வொரு மாசத்துலயும் பாத்தீங்கன்னா என்ன பிரைஸ், எத்தனை பேருக்குங்கிறத கரெக்டா நம்ம புக்லெட்ல போட்டிருக்கோம். இப்போ ஃபர்ஸ்ட் மாச குழுக்கள்ல 1000 ரூபாய் பணம் கட்டியிருந்தாங்க. அவங்களுக்கு 5 பேருக்கு 1 கிராம் கோல்டு காயின் 5 பேரு அவங்க வாங்கிட்டு வெளில போயிட்டாங்க. அதுக்கப்புறம் அவங்க பணம் கட்ட தேவை கிடையாது. அடுத்து செகண்ட் மாசத்துல, ரெண்டாவது மாசத்துல 2000 ரூபாய் பணம் கட்டியிருப்பாங்க. அவங்களுக்கு induction stove plus gas stove இது ரெண்டும் வேணாம் அப்படின்னா 10,000 ரூபாய் மதிப்புள்ள ஆண்ட்ராய்டு மொபைலு. அதுல 2 பேர் வந்து கேஸ் அடுப்பும் இண்டக்ஷன் ஸ்டவ்வும் வாங்கிட்டாங்க. 2 பேருக்கு அடுப்பு வேணாம் அப்படின்ட்டு அவங்க வந்து ஆண்ட்ராய்டு மொபைல் வாங்கிக்கிட்டாங்க. அடுத்து மூணாவது மாசத்துல சார், மூணாவது மாசத்துல பாத்தீங்கன்னா 3000 ரூபாய் பணம் கட்டியிருப்பாங்க. அவங்களுக்கு 4 பேருக்கு ஓவன் அவங்க வாங்கிட்டு லெஃப்ட் ஆயிட்டாங்க. அதுக்கப்புறம் அவங்க பணம் கட்ட தேவையில்லை. இப்ப இந்த மாசத்துல பாத்தீங்கன்னா 4000 ரூபாய் பணம் கட்டியிருப்பாங்க. அவங்களுக்கு 10,000 ரூபாய் மதிப்புள்ள கிஃப்ட் கொடுக்க போறோம். அது என்னன்னா கிரைண்டரு பிளஸ் மிக்சி 3 சாறு உள்ளது. அந்த அதிர்ஷ்டசாலி 4 பேர் யாருன்னு பாத்துடலாமா மேம்? பாத்துடலாமா சார்? குழுக்களை நடத்தி கொடுக்கறதுக்கு நம்ம கம்பெனியோட குழுக்களை சிறப்பா நடத்தி கொடுக்கறதுக்கு நம்ம கம்பெனியோட டீலர் சகாதேவன் சாரை welcome பண்றேன். Welcome sir.
Okay
எல்லாருக்கும் வணக்கம்.
thank you sir. சாப்பிட்டேன்.
அவங்க வந்திருக்க கஸ்டமர் 4 பேரை
நீங்கள் மட்டும் பேசிட்டு அப்படி சாப்பிட்டேன். நீ எப்படி சொல்லுங்க, பேசுங்க.
இன்னைக்கு சிறப்பாக வந்திருக்கவங்கள யாரோ முதல்ல வந்திருப்பீங்களா? அவங்க வாங்க. அந்த
வந்து நல்லா குலுக்கி விட்டு ஒரு சீட்டை எடுங்க.
நல்லா குலுக்கி விட்டு
இரண்டாம் பாகத்தின் நான்காவது மாதம் குழுக்கள் ஃபர்ஸ்ட் வெற்றியாளர் பார்க்க போறோம்.
ஃபர்ஸ்ட் கஸ்டமர்
சார் வந்து இப்போ எடுத்துட்டு இருக்காங்க.
1762.
1762, 1762. இந்த ஒரு நிமிஷம். 1762.
1762 அழகம்மாள், ராஜாளி விடுதி, தஞ்சாவூர் டிஸ்ட்ரிக்ட், டீலர் அனிதா. என்னோட
ஓகே
ஓ ஓகே வாழ்த்துக்கள்.
கஸ்டமர்
ஓகே,
ஓகே, 1462.
நல்லா தெரியுதா சார்?
இவங்க First Customer.
okay okay. Okay sir. அப்படியே கொஞ்சம் அப்படி வாங்க. அப்படி காமிங்க. Okay sir, okay sir. Okay, 1462. Okay okay.
1762.
அடுத்தது நான்காம் மாதத்தின்
இரண்டாவது
இரண்டாவது
இரண்டாவது நபரை பார்க்க போறோம்.
ஆமா,
வாங்க.
வாங்க மேம்.
நான்காம் மாதத்தின் இரண்டாம் நபர் பார்க்க போறோம். ஸோ அந்த வெற்றியாளர்னு பார்க்க போறோம். Okay, thank you ma'am.
Thank you ma'am.
Okay.
1831.
18 அப்படி அப்படி காமிங்க சார், கொஞ்சம் அப்படி காமிங்க.
31.
அப்படியே அப்படியே. 1831 நான்காம் மாதத்தோட இரண்டாவது வெற்றியாளர் 1831.
Elangovan, Manakkal, Thanjavur district. அவங்க இந்த மாசம் பணம் கட்டல.
ஓஹோ, ஓகே ஓகே ஓகே, நக்கி.
நல்ல.
அவங்களுக்கு பதிலு வேற சீட் எடுக்கிறோம் இப்ப.
1831 விழுந்துச்சு.
வாங்க மேம், வாங்க.
இப்போ விழுந்துருச்சு, எடுக்கல.
வாங்க, நீங்களே வாங்க.
சும்மா பரவாயில்ல, போங்க மேடம். ஸோ அவருக்கு கிடைச்ச வாய்ப்பை அவர் மிஸ் பண்ணிட்டாங்க.
1831 அந்த கஸ்டமரோட நேம் 1831 அந்த கஸ்டமரோட நேம் இளங்கோவன். அவங்க இந்த மாசம் பணம் கட்டல.
கட்டலை. ஓகே ஓகே
அதுக்கு பதிலு வேற சீட் எடுக்கிறோம்.
தனியா
ஓகே ஓகே.
அங்கே நில்லுங்க செத்த நேரம்.
அப்படியே நெக்ஸ்ட் பண்ணுங்க மேடம், நெக்ஸ்ட் பண்ணுங்க.
பரவாயில்ல.
1784.
1784.
17 அப்படிங்க. 1784 நான்காம் மாதத்தின் இரண்டாவது வெற்றியாளர்.
84ஆ சார்? 87.
84.
84 84.
84. Balachandran, Sendangadu, Thanjavur district, dealer Aparna.
Okay okay
Payment வந்துருச்சு எல்லாருக்கும்.
அவங்க கட்டிட்டாங்க சார்.
okay okay okay
ஓகே,
ரெண்டாவது வெற்றியாளர்.
ஓகே. ரெண்டு முடிஞ்சுச்சு. இன்னும் ரெண்டு பேரும் பேலன்ஸ் இருக்காங்க.
வாங்கம்மா, மூன்றாவது நபர் வாங்க.
அடுத்த ஒரு வாங்க மேடம், வாங்க. நான்காம் மாதத்தின் மூன்றாவது வெற்றியாளர் பார்க்க போறோம். குலுக்கி எடுத்துட்டாங்க. ஸோ அந்த வெற்றியாளர் நேம் பார்க்க போறோம்.
கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க, பார்த்துட்டு வந்துடும்.
சும்மா அப்படியே நிமிஷம் வந்துங்க மேடம்.
1844.
அப்படியே காமிங்க சார். 18 1844
44.
அருள், அவங்க சென்னை. அவங்க இந்த மாசம் பணம் கட்டல சார்.
பணம் கட்டலை. Right, okay.
okay,
அருள் வந்து பணம் கட்டலை.
தனியா
ஸோ ரெண்டு பேரும் மிஸ் பண்ணிட்டாங்க அந்த வாய்ப்பை. இந்த மாதம் பார்த்தீங்கன்னா 4000 ரூபாய் பணம் கட்டியிருப்பாங்க.
சென்னை சார் அவங்க.
சென்னை, சென்னை
சென்னை டீலர் வடிவேல், நீங்க தான் சார்.
அவங்க ஒரு மிக்சி.
உங்க டீம் தான்.
ஓகே ஓகே.
உங்க டீம்.
அதான் அந்த டெலிவரி கட்டலை.
2010.
2010 2010 நல்ல நம்பரா இருக்கு. 2010
2010. ரியாஸ் பானு, பாண்டிச்சேரி, டீலர் வடிவேல் பணம் கட்டியிருக்காங்க சார்.
ஓகே, வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள்.
பாண்டிச்சேரி.
2010 ரியாஸ் பானு, பாண்டிச்சேரி, மூன்றாவது வெற்றியாளர்.
Okay
Okay, thank you ma'am.
okay okay okay. இன்னும் ஒரு நபர் தான் இருக்காங்க.
வாங்க, அடுத்த மேடம் வாங்க.
ஒரு நபர் தான் இருக்காங்க மேம்.
3 பேர் எடுத்தாச்சு. இன்னும் ஒரு நபர் மட்டும். நீங்க போங்க மேடம், போங்க மேடம்.
சோபிகா மேம் வாங்க. வாடா.
மேடம்மா வாங்க வாங்க.
சும்மா அப்படியே என்னங்க பாமா. இன்னும் ஒரு நபர் மட்டும் தான் இருக்காங்க. நான்காம் மாதத்தின் நான்காவது நபர், நான்காவது மாதத்தின் நான்காவது நபர்.
நன்றி நன்றி. 1718.
17 18.
17 18 17 18.
17 18 அவங்க வீரகுமாரி டீம் சார். அவங்க பணம் கட்டல.
பேர் சொல்லுங்க, நல்லா சொல்லுங்க.
ஓகே,
இல்ல, அவங்க வந்து இது கஸ்டமர் டீடைல் கொடுக்கல, அவங்க பேர் தான் போட்டிருக்கோம்.
வீரகுமார் டீமு. ஓகே ஓகே, சரி, ஓகே ஓகே, சரி, ஓகே.
அவங்க பணம் கட்டல சார்.
வீரகுமார் டீமு பணம் கட்டலை.
வீரகுமாரி
ஸோ அதுக்கு பதிலாக மாற்றி எடுக்கிறோம்.
இங்க கொடு, இங்க கொடு.
அங்கே கொடுமா, அங்கே கொடுமா.
2078.
2078, 2078. நான்காம் மாதத்தின் நான்காம் நம்பர் தேர்ந்தெடுக்க போகிறோம்.
பெரிய நாயகி பாளையம், திருப்பூர் டிஸ்ட்ரிக்ட், டீலர் 500 பணம் கட்டியிருக்காங்க சார்.
ஓகே, வாழ்த்துக்கள்.
Okay, 2078, right, okay okay. So நான்கு வெற்றியாளர் எடுத்துராச்சு. அதில் வந்து பாக்கி எல்லாமே இங்கேருந்து கொரியர் அனுப்பதான். ஸோ அவங்க அப்படியே ப்ராடக்ட் கொடுத்துடலாங்களா?
சொல்லிட்டு போட்டுருங்க சார்.
ஆமாம், அப்படியே காமிச்சு போடுவோம் சார்.
1718.
1718 பணம் கட்டலை சார், திரும்பவும் அதே உள்ளே போடுறோம்.
அவங்க பணம் கட்டலை.
ஓகே, அப்படியே சுற்றி போடுங்க சார். அடுத்து
18.
1831.
1831, இந்த நம்பரும் பணம் கட்டலை. ஸோ அதையும் நம்ம திரும்ப எடுத்துட்டு ஸோ அதுக்குள்ளேயே நம்ம என்ட்ரு பண்ணுறோம்.
34.
1844, இந்த நம்பரும் பணம் கட்ட, திரும்ப நம்ம எடுத்து பண்ணுறோம். ஓகே சார், ஃபோட்டோ எடுக்க மாட்டேன். Right right, okay
cut பண்ணிருங்க சார். இப்போ கஸ்டமரை கூப்பிட்டு ஒரு Price கொடுக்கணும்.
okay.
அப்லோட் பண்ணி.